பெரும் பணக்காரர்களுக்கு உதவுவதற்கான பட்ஜெட்டாக இருக்க போகிறது. ஏழை மக்கள், குறிப்பாக ஏழை நடுத்தர மக்களுடைய கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பதற்கோ அல்லது டீசல் பெட்ரோல் விலைகளை குறைப்பதற்கோ நடவடிக்கை எடுக்காமல் ஒன்பதரை ஆண்டு காலம் நடத்திவிட்டார்கள். தேர்தல் வருவதற்காக இவர்கள் அதை பற்றி அதை பற்றி சிந்திக்க சிந்திக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.
இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு இந்தியா கூட்டணியிலிருந்து யாரும் வந்து அதை வந்து தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? முற்றிலுமா அந்த இந்தியா கூட்டணி சார்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் அந்த நம்ம கும்பாபிஷேகத்தை அதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸ் நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. மித்த உங்க கூட்டணி கட்சிகளை எப்படி, அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு இந்த துவக்க விழாவிற்கு அழைப்புதல் வந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவருக்கு அழைப்புதல் வந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய மற்ற தலைவர்களுக்கு யாருக்கும் அழைப்பு அழைப்பு வரவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது காரிய கமிட்டி உறுப்பினர்களுக்கோ அல்லது முன்ன முன்னாள் தலைவருக்கோ யாருக்கும் அழைப்பு வரவில்லை. திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுக்கும் திருமதி சோனியா காந்தி அவர்களுக்கும் திரு க அதிரஞ்சன் சௌத்ரி அவர்களுக்கும் மட்டுமே அழைப்பு வந்தது. அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட அளவில் என்ன முடிவெடுக்க வேண்டுமோ எடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம். ஏனென்றால் இது இந்த விழா என்பது ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய விழாவாக இது மாற்றப்பட்டிருக்கிறது. ஊர் ஊருக்கு சென்று பாஜக காரர்களும் ஆர்எஸ்எஸ் காரர்களும் தான் அந்த அழைப்பிதழை வழங்குகிறார்கள். அதனால் இது ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய விழாவாக மாறி இருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் ராமர் மீதும் ராமருடைய பக் ராமரின் மேல் இருக்கின்ற பக்தியிலும் எந்த ஒரு குறையும் இல்லை. நாங்கள் ஒவ்வொருவருக்கும் விருப்பப்பட்ட நேரத்திலே கோயிலுக்கு செல்வதற்கு, ராமர் கட்டிய ராமர் பிறந்த பூமியான அயோத்திக்கும் கோயிலுக்கும் செல்வதற்கு அனைவரும் தயாராக இருக்கிறோம்.
அதாவது நாடு முழுமே ராமமயமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு.
இவர்களை பொறுத்த மட்டுமே இவர்களுக்கு தேர்தல் தோல்வி என்பது கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. இருபத்தி நாலு தேர்தலிலே இவர்களை பொறுத்த மட்டுமே மக்கள் கேஸ் விலையில் தொடங்கி பெட்ரோல், டீசல், வேலைவாய்ப்பின்மை, விவசாய பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் இவர்கள் இவர்களை அடித்து விரட்டுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதற்காக இவர்களுக்கு தேவை ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பாக ராமரை ராமர் கோயில் ராமரையும் எடுத்து வருகிறார்கள். மக்களை பொறுத்த மட்டும் ராம் ராமரை ராமரை இவர்கள் காட்டி தேர்தல் நேரத்தில் இவர்கள் செய்கின்ற இந்த வேடங்களை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா மக்கள் தெளிவான வாக்கு அளிப்பார்கள். ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த சதி திட்டம் முறியடிக்கப்படும்.
தென் தமிழகத்தில் ரயில்வே திட்ட பணிகள் ரொம்ப சுணக்கமாகவே இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி எதுவும் குரல் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ரயில்வே துறையை பொறுத்த மட்டும், ரயில்வே அமைச்சரை பொறுத்த மட்டும், நாங்கள் தென் தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக ஒரு தென் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக பல முறை குரல் கொடுத்திருக்கிறோம். பல வகையிலே பேசியும் கடிதமும் எழுதி ஜிஎம் அளவில் நடக்கின்ற கூட்டத்திலும் பேசியிருக்கிறோம். ஆனால் மத்திய அரசை பொறுத்த மட்டுமே தொடர்ந்து தென் தமிழ்நாட்டை வர வேண்டிய வளர்ச்சி திட்டங்கள் வராமல் பார்த்து கொள்வதிலும், அதே நேரத்தில் அதற்கான எந்த வேகத்திலே அவர்கள் மற்ற மாநிலங்களிலே, அதுவும் குறிப்பாக பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலே செய்கிறார்களோ அதே போல் தமிழ்நாட்டிற்கும் குறிப்பாக தென் தமிழ்நாட்டிற்கும் செய்யாது என்பது வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது.
இப்போ இந்தியா கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா? எப்படி இருக்குது இந்தியா கூட்டணி? இந்தியா கூட்டணி
ம்
அது வலுவா இருக்கான்னு கேட்குறாங்க.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
வலுவா இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் இட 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 பங்கீடு செய்வதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை தலைவர்கள் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அசோக் கெலாட் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் அவர்களுடைய தலைமையில் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. முகுல் வாஸ்னிக் அவர்கள் அதற்காக அமைப்பாளராக இருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியோடு பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிற முடியும் தருவாயில் இருக்கிறது. சிவசேனாவோடும் தேசியவாத கட்சியோடும் முஸ்லீம் லீக்கோடும் பேச்சுவார்த்தை முடிகின்ற தருவாயில் இருக்கிறது. நிதிஷ்குமார் கட்சியோடும் லாலு பிரசாத் அவர்களுடைய கட்சியோடும் பேச்சுவார்த்தை முடிகின்ற நிலையில் இருக்கிறது. திரிணாமுல் கட்சியோடு இன்னும் பேச்சுவார்த்தை துவங்கப்படவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஜன பொங்கலுக்கு பின்னாலே அதை பற்றி பேசுவோம் என்று சொன்னதனால் அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் பேசப்படவில்லை. மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைப்பதற்காக நியாயமாக தமிழ அந்த மாநில கட்சி தலைமையிடம், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிடம் பேசி சுமூகமான ஒரு முடிவை எடுப்பதற்கான முழு முயற்சியும் எடுத்து வருகிறோம்.
அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் நிதிஷ்குமார் ஹிந்தி மொழியில் பேசினார்ல, ஹிந்தி மொழியில் பேசி டிஆர் பாலு கண்டிச்சார். ஹிந்தி மொழி.
உள்ள ஒரு கூட்ட ஒரு அமைப்பினுடைய கூட்டத்துக்குள் நடக்கின்ற சிறு சிறு விஷயங்களை இந்தி பத்திரிகைகள் பெருசாக ஆக்குவதும், அதே போல் பாஜக அவர்கள் இதை மற்ற விஷயமாக திரிப்பதும் அவர்களுடைய பணி. இதை இப்போ என்னை பொறுத்த மட்டும் உள்ள உள்ள கூட்டங்களில் நடக்கின்ற மொழியில் என்ன மொழியில் பேசுகிறோமோ அதற்காக இப்போ நமக்கு மொழிபெயர்ப்பு என்பது தொடர்ந்து நடைபெறுகிறது. யாராவது ஒரு தலைவர் அதை மொழிபெயர்த்து வழங்குவது என்பது தொடர்ந்து நடத்துகின்ற ஒரு பாரம்பரியம். இதில் எந்த ஒரு திரிப்பும் கிடையாது, எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது.
ஆளுநர்.